வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 57, நுரையீரலை கவனிப்போம். இன்னைக்கு ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நுரையீரலை கவனிக்கிறது எந்தெந்த முறையில் நம்ம ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், எந்த அளவுக்கு நம்ம ஆரோக்கிய பயணத்துக்கு உதவுங்கிறத பார்க்க போகிறோம். நுரையீரல் அப்படிங்கிறது நம்ம உடலினுடைய மிகவும் இன்றியமையாத உறுப்பு மட்டும் இல்லைங்க, நம்ம உடலுக்கு எல்லா விதமான சக்தியை கொடுக்கறதும் எல்லா விதமான உயிரோட்டத்தையும் உயிரை நிலைத்து இருப்பதற்கும் உதவக்கூடிய ஒரு விஷயந்தான் நுரையீரல். ஆனால் இந்த நுரையீரலுக்கு நம்ம அவ்வளவு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிறைய விஷயங்களை அதுக்கு நம்ம தீங்கு தான் பண்ணுறோம். ஏன்னா நம்மளுடைய ஹேபிட்ஸ், பழக்க வழக்கங்கள், அதனால் வரக்கூடிய எல்லா விதமான அழுத்தங்களையும் நுரையீரல் உண்டாக்குது. ஸோ இந்த அழுத்தங்களை நுரையீரலுக்கு கொடுக்கறதுனால உண்டாகுது. நம்ம எந்த அளவுக்கு நுரையீரலை கவனிக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப ரொம்ப குறைவு தான். எல்லா விதமான உறுப்புகளும் இயங்கிறதுக்கு ஆக்சிஜனை கொடுக்கறது நுரையீரல். நுரையீரல் தான் உடலினுடைய எல்லா விதமான தேவைகளையும் பூர்த்தி செய்யுது. அதே மாதிரி ஒரு மனிதன் உயிரோடு இருக்கிறது அப்படிங்கிறதே நுரையீரலுடைய தலை சிறந்த பணினால தான். ஆனால் நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு பொல்யூஷன் அதிகமாயிடுச்சு. ஏர் பொல்யூஷன், அதாவது காற்று மாசு அடைந்து நிறைய கெமிக்கல்ஸு, பெஸ்டிசைட்ஸு, வண்டி வாகன புகைகள், அப்புறம் நிறைய அலர்ஜி சம்பந்தமான பொருட்கள், இது எல்லாமே அதிகமானதுனால நுரையீரல் இப்போது ஒரு அழுத்தத்தை சந்திக்க வேண்டிய நிலைமைக்கு உருவாயிடுச்சு. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆக்சிஜனே, பியூர் ஆக்சிஜனே வளிமண்டலத்தில் நமக்கு கிடைக்கிறது சிட்டிஸில் ரொம்ப அரிதாயிட்டு வருது. ஏன்னா இந்த ஆக்சிஜன் அப்படிங்கிறது பியூராக கிடைக்கணும். இது எல்லாமே மிக்ஸ்டு ஆக்சிஜன் தான் நமக்கு கிடைக்குது. எல்லா வண்டி வாகன புகைகள், இண்டஸ்ட்ரியல் அவுட்லெட்ஸு, அதுக்கப்புறம் வீடுகள்லேருந்தும் வெளியிருந்து வரக்கூடிய புகைகள், அதிகப்படியான மனித மக்கள் கூடுறதுனால வரக்கூடிய கார்பன் டை ஆக்சைடு, மற்ற கேஸஸ். ஸோ இந்த நுரையீரலை கவனிக்கிறங்கிறது எப்படின்னா, நம்ம ஒரு சுற்றுப்புறத்தை எப்போவுமே தூய்மையாக, க்ளீனாக, நல்ல ஆக்சிஜன் இருக்கக்கூடிய இடமா தேர்ந்தெடுத்து இருக்கணும். நம்மளுடைய என்வாயன்மெண்ட்டு எப்பவுமே நிறைய மரங்கள் நிறைந்ததாகவும் ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கணும். நம்மளுடைய நடைப்பயணத்தையும் உடற்பயிற்சியையும் நல்ல அடர்ந்த மரங்களும் தோப்புக்களும் காடுகளும் நிறைந்த இடங்கள்ல நல்ல ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கக்கூடிய இடமா வச்சுக்கணும். இதுதான் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நுரையீரலை கவனிப்பதுங்கிறது நம்ம சொல்கிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த நுரையீரல் எதனாலையெல்லாம் பாதிக்குதோ அந்த இடத்துல எல்லாம் வந்து மாஸ்க் போட்டுக்கிறது மிகப்பெரிய ஒரு நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய விஷயம். இந்த நுரையீரல் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கெமிக்கல்ஸு, பெஸ்டிசைட்ஸு, அதே மாதிரி வாகன புகைகள், இண்டஸ்ட்ரியல் புகைகள், மனிதர்கள் அதிகமாக கூடி இருக்கும்போது அதனால் வரக்கூடிய புகைகள், அதனால் வரக்கூடிய இந்த கார்பன் டை ஆக்சைடுன்னு சொல்லக்கூடிய ஒரு நச்சு வாயு, இதெல்லாம் வந்து ஈஸியாக உள்ளே போகாமல் நம்ம மாஸ்கை போட்டு நம்ம வந்து அதை வந்து ஒரு வியாதிக்காரங்களுக்கு அப்படின்னு நினைக்காம அது வந்து நம்ம நுரையீரலை பாதுகாக்கிறதுக்குன்னு கவனம் செலுத்திட்டு இந்த மாதிரி அதிகமாக புகை வர இடங்கள்ல, மனிதர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல நிறைய மாஸ்கை போட்டு நம்ம அதை கண்ட்ரோல் பண்ணி நுரையீரலை நம்ம பாதுகாக்கணும். இது நம்ம நுரையீரலுக்கு செய்ய வேண்டிய மிகப்பெரிய கடமை. நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் நுரையீரல் வந்து பாதிப்புக்கு உள்ளாகுதோ அங்கெல்லாம் ஓவரால் ஹெல்த்து பாதிப்புக்கு உள்ளாகுது. நீங்கள் எங்கே வந்து பிரச்சனை உடம்புக்கு ஆரம்பிக்குதுன்னு நல்லா கண்காணித்து பார்த்தீங்கன்னா அது நுரையீரலிருந்து தான் ஆரம்பிக்குது. நுரையீரலில் ஒரு சளி, ஒரு விதமான இன்ஃபெக்ஷன், ஒரு அலர்ஜி, அப்போ மூச்சு வந்து சரியான விதத்தில் உள்ள ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடு வெளியே போய் மூச்சு நல்லா போயிட்டு வந்துட்டு இருந்தாலே எந்த பிரச்சனையும் இருக்காது. அப்போ மூச்சு வாங்கிறது திணறும் போது தான் அந்த உடலும் ஆரோக்கியமும் கெட ஆரம்பிக்குது. ஸோ நம்ம வந்து வாழ்க்கையில் சாப்பாட்டு முறை மூலமாகவும் நம்முடைய செயல்கள் மூலமாகவும் நுரையீரலை பாதுகாக்கலாம். அதே மாதிரி நம்ம காலையில் ஏர்லி மார்னிங் வந்து இந்த பிராணயாமா, மூச்சு பயிற்சிகள், அப்புறம் வந்து அந்த யோகா முறைகள், நுரையீரலை பாதுகாக்கக்கூடிய யோகா முறைகளை ஒரு 30 மினிட்ஸ்னாச்சு டெய்லியும் பண்ணுறது வந்து உங்கள் நுரையீரலை பாதுகாக்கிறதுக்கு உதவும். அதே மாதிரி நுரையீரலை வந்து அதிகமாக இன்டோர்லேயே, அதாவது வந்து ஏசி ரூம்ஸ் அதிகமாக ஏசிலேயே இருக்கும்போது நீங்கள் நுரையீரலுக்கு ஒரு விதமான டஸ்டி என்வாயன்மெண்ட்டையும் ஒரு குளிர்ந்த காற்றை உள்ள, அதாவது கிருமிகள் நிறைந்த குளிர்ந்த காற்றை உள்ளே அனுப்பிட்டே இருக்கும்போது கண்டிப்பாக அது நாளடைந்த இன்ஃபெக்ஷனுக்கும் வழிவகுக்கும். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய உடலினுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் கெடுக்கிறீங்க. அப்போ நம்ம ஏசியில் தொடர்ந்து, அது காரில் போடுற ஏசியாக இருந்தாலும் வீட்டில் நம்ம ஹவுஸில் வீட்டில் போடக்கூடிய ஏசியாக இருந்தாலும் நம்ம அதோடைய எக்ஸ்போசர் டைமை குறைச்சிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா கண்டினியூஸாக அதுலேயே இருந்தீங்கன்னா அது வந்து உடல் நலத்துக்கு, அது மட்டும் இல்லாமல் நுரையீரலுக்கு மிகப்பெரிய கெடுதலை கொடுக்கக்கூடியது. அப்பப்போ எக்ஸ்டர்னல் ஏர், அதாவது வந்து வெளிப்புறத்தில் வளிமண்டலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆக்சிஜன் உள்ளே வர்ற மாதிரி பார்த்துக்க. ஏசியில் இருந்தாலும் அப்பப்போ வந்து வெளியே போய் உங்களுடைய அதிக எக்ஸ்போசர் வளிமண்டலத்திலிருந்து கிடைக்கக்கூடிய ஆக்சிஜனாக இருக்கணுமோ ஒழிய நம்ம வந்து இன்டோர் இருக்கக்கூடிய ஆக்சிஜனை சுவாசிப்பதை குறைக்கணும். அப்போ தான் நுரையீரல் ஹெல்த்தியாக ஃபீல் ஆகும், ஹெல்த்தியாக தன்னுடைய ஆக்சிஜனை எடுத்துகிட்டு கார்பன் டை ஆக்சைடை ரிமூவ் பண்ணும். எப்பவுமே கழிவுகளை வந்து உள்ளேயே அனுப்பிட்டே இருந்தால் என்ன ஆகும்? ஒரு 5 பேர் 10 பேர் ஒரு ரூமில் இருக்காங்க, ஏர் கண்டிஷன் ஓடிட்டே இருக்குதுன்னா கார்பன் டை ஆக்சைடு வெளிவிடுதல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடியவங்க கார்பன் டை ஆக்சைடு விட்டு அதையே சுவாசிக்கிற கண்டிஷன் ஆகும். அப்போ என்ன ஆகும்? பியூர் ஆக்சிஜனை நீங்கள் சுவாசிக்க முடியாத கண்டிஷனுக்கு போகப்படுவீங்க. அப்போ பியூர் ஆக்சிஜன்னா இப்போ ஒரு ஏசி ஹால்லையோ ஒரு ஆஃபீஸ்லேயோ வீட்லேயோ ஒர்க் பண்ணிட்டுருக்கீங்கன்னா அப்பப்போ வெளியே போயிட்டு வர்றது, அதாவது வந்து தூங்குற நேரம் தவிர்த்து மற்ற நேரங்களில் டே டைமில் கொஞ்சம் ஆக்சிஜன் லெவலை இன்க்ரீஸ் பண்ணி வெளியே போயிட்டு வர்றது மிகவும் நல்லது. அதே மாதிரி கண்டினியூஸாக ஏசி இல்லாமல் ஏசியை வந்து இன்பிட்வீன் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு பழக்கம் ஏற்படுத்தி நுரையீரலுக்கு ஒரு ஆரோக்கியமான வழி வரணும்னு நம்ம பார்த்துக்கணும். இந்த நுரையீரல் பார்த்திங்கன்னா இன்ஃபெக்ஷன், நாள்பட்ட இன்ஃபெக்ஷன் ஏற்படுது. எதனால் ஏற்படுதுன்னா நம்ம தொடர்ந்து ஒரு வகையான கிருமிகள் நிறைந்த என்வாயன்மெண்ட்லேயும் ஒரு நல்ல அசுத்தமான காற்றை சுவாசிக்கிறதுனாலையும் அதிகமான கோல்டு ஐட்டங்களை எடுத்துக்கிறதாகவும், அதே மாதிரி இந்த வெளியே குளிர் காற்றுகள், அதே மாதிரி குளிர் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மழை காலங்களில் வந்து நிறைய எக்ஸ்போஸ் பண்ணுறது டைரெக்டாக. அப்போ என்ன ஆகும்னா நுரையீரலுக்குள்ளே அந்த குளிர்ந்த காற்று உள்ளே போகும். உள்ளே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக அது கிருமிகளையும் உள்ளே எடுத்துகிட்டு போயிட்டு அது ஒரு ஃபேவரபிள் சூழ்நிலையை உண்டாக்கி, எங்கே நுரையீரலில் ஒரு ஃபேவரபிள் சூழ்நிலையை உண்டாக்கி கிருமிகளை தக்க வச்சுட்டே இருக்கும். அப்போ கிருமிகள், பாக்டீரியா, வைரல் கிருமிகள் வந்து அந்த நுரையீரலில் இருந்துக்கிட்டே இருக்கும். அப்படி இருந்துக்கிட்டே இருந்ததுன்னா அது நாள்பட்ட நுரையீரலை டேமேஜ் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாக்டீரியா வைரஸ் வளர்ந்து நுரையீரல் வந்து ஒரு ஆரோக்கியம் இல்லாத தன்மைக்கு கொண்டு செல்லும். அதில் வந்து நுரையீரலில் எத்தனையோ டிசீசஸ் வருது, அதுக்கு காரணம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உலகம் பூரா இந்த நுரையீரல் சம்பந்தமான எத்தனையோ வியாதிகள் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன்னா மனிதனுடைய நடவடிக்கைகள், அதாவது வந்து ஆக்டிவிட்டீஸ், அந்த நடவடிக்கைகள் பார்த்திங்கன்னா கெமிக்கல் அதிகமாக யூஸ் பண்ணுறது, அதே மாதிரி வந்து வண்டி வாகனங்கள் எக்கச்சக்கமாகி அதனால் வரக்கூடிய புகை, இண்டஸ்ட்ரியிலிருந்து வரக்கூடிய புகை, காலநிலை மாற்றம், அப்புறம் வந்து நல்ல ஒரு தண்ணீர் இல்லாதது, பொல்யூட்டட் வாட்டர், இது எல்லாமே நுரையீரல் வந்து சந்திக்கக்கூடிய சவால்கள். நீங்கள் நிறைய கேசஸ் எடுத்தீங்கன்னா அது நுரையீரல் மூலமாக தான் இன்ஃபெக்ஷன் ஆகி அது பிரச்சனையாகுது. ஒன்றும் இல்லைங்க, உலகம் பூரா கொரோனாங்கிறது வந்து ஸ்தம்பிச்சு சட்டவுன் ஆகி உலகமே வந்து ஒரு ஸ்தம்பிச்ச நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் என்னங்க? நுரையீரலில் கிருமிகள் தொத்தாகி அது மூச்சு வாங்க கஷ்டப்பட்டு கடைசியில் ஃபைனல் ஸ்டேஜ் ஆனது தான் வந்து கொரோனாங்கிறது ஒரு கிருமி எது மூலமாக வந்துச்சு? நுரையீரல் மூலமாக தான் பிரச்சனை உண்டு பண்ணுச்சு. அப்போ உலகம் பூராவுமே அந்த அசுத்தம் அதிகமாயிட்டு, மனிதர்களுடைய நடவடிக்கைகள் அதிகமாயிட்டு, மனிதர்களுடைய பாப்புலேஷன் மக்கள் தொகை அதிகமானதுனால நுரையீரலுக்கு ஒரு விதமான அழுத்தம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதனால தான் வந்து நுரையீரல் பிரச்சனைகளும், அதனால் வரக்கூடிய இருமல், அதனால் வரக்கூடிய சளி, அதனால் வரக்கூடிய மூச்சு வாங்குதல், அதனால் வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் இதுதான் காரணமாக அமையுது. இப்போ ரீசன்ட் ரிசர்ச் ஸ்டடியில் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, இந்த ஸ்ட்ரோக்கு, அட்டாக் இதெல்லாமே வந்து நாள்பட்ட நுரையீரல் பிரச்சனையினால்தான், கிருமிகள் தொத்துனால தான் வருது. இது மட்டுமே காரணம் இல்லை, கொழுப்பும் அதனால் வந்து வரக்கூடிய அடைப்பு மட்டும் கிடையாது. இன்ஃபெக்ஷனால் அந்த வால்வுகள், அதாவது இரத்த குழாய்கள் வந்து இன்ஃபெக்ஷனால், பாக்டீரியா வைரஸ் இன்ஃபெக்ஷனால் அது வந்து தடிமன் ஆகிட்டு அந்த ரத்தம் போக முடியாமல் பிளாக் ஆகிட்டு அதனால் இந்த பிரச்சனைகள் வருதுங்கிறத ரீசன்ட் ஸ்டடீஸில் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நுரையீரல் ஒரு மிகப்பெரிய பங்கு வகிக்குது. அதை வந்து நீங்கள் வாழ்க்கையில் வாழ்க்கை முறையாகவே நமக்கு வந்து எப்படி நம்ம கண்ணுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், எப்படி வந்து நம்ம வாய்க்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், மற்ற ஒவ்வொரு உறுப்புக்கும் நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம், அதே மாதிரி தான் நம்மளுடைய நுரையீரலுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கணும். நல்லா வந்து ஃப்ரெஷ் ஏரை அது நல்லா சுவாசிக்குதான்னு கவனிக்கணும். உங்களுடைய மூச்சு காற்றை சரியாக கவனிக்கணும்.
அது சரியாக எக்ஸ்சேஞ்ச் ஆகுதாங்கிறதையும் கவனிக்கணும். நல்லா போயிட்டு வருதா மூச்சுன்னு கவனிக்கணும். உங்களுடைய உடற்பயிற்சி, அதே மாதிரி உங்களுடைய மூச்சு பயிற்சி, யோகா, தியானம், இதெல்லாம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி பொல்யூஷனில், ஏர் பொல்யூஷனில் எங்கெங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நீங்கள் ப்ரொடெக்ஷன் போட்டுக்கணும். அதே மாதிரி அதிகமாக குளிர் காற்றுகளில் போகும்போது ரொம்ப ப்ரொடெக்ஷனாகவும் அதுக்கு தகுந்த மாதிரி ஏற்பாடுகளை செய்யணும். அது மட்டும் இல்லை, நம்ம சாப்பிடக்கூடிய சாப்பாடு, எடுத்துக்கக்கூடிய எந்த விதமான பொருளாக இருந்தாலும் அது நுரையீரலுக்கு கிருமி தாக்குதலை உண்டாக்காதவாறு பார்த்துக்கணும். நீங்கள் கிருமி தாக்குது தாக்குதுன்னு சொல்ல அது உண்டாக்கிட்டே இருந்ததுன்னா நுரையீரலை கொஞ்சம் கொஞ்சமாக அது டேமேஜ் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ கிருமி தொத்துங்கிறது ஏதோ ஒரு தடவை வரலாம். ஆனால் அப்போவே வந்து நம்ம ஒரு ஆக்டிவாக கண்காணித்து அதை வந்து கரெக்ட் பண்ணிட்டோம்னா ஈஸியாக நம்ம நுரையீரலை காப்பாற்றிடலாம். நம்ம தொடர்ந்து வந்து குளிர்ந்த வாட்டர், அதே மாதிரி குளிர்ந்த வாட்டர் குடிக்கிறது, அதே மாதிரி ஐஸ்கிரீம்ஸ் அதிகமாக சாப்பிட்றது, அப்புறம் வந்து சுகரி ஐட்டம், அளவுக்கு அதிகமான சுகர் ஐட்டம் எடுத்துக்கிறது, இதெல்லாமே வந்து நீங்கள் நுரையீரலுக்கு செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய தீங்கு. இதெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கணும். எப்பவுமே வந்து நுரையீரல் வந்து கிருமிகள் வளர்கிறதுக்கு இடம் அப்படின்னா நம்ம ஒரு ஃபேவரபிள் சூழ்நிலையை அதுக்கு உருவாக்கி கொடுக்கறதுனால தான் அது வளருது. என்னென்னலாம் பண்ணுறோம்? நிறைய சுகர் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த சுகருடைய இதுக்காக சுகர் கண்டென்ட் அதிகமாக எடுக்கும்போது என்ன ஆகுதுன்னா அது வந்து கிருமிகள் வந்து தொத்துக்கள் அங்கிருந்து போகாமல் வளர்ந்து நுரையீரலில் அதிகமாக டேமேஜ் பண்ணி அங்கேயே அந்த லிக்விட் சுரந்து நுரையீரல் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதோடைய கெப்பாசிட்டி கம்மியாகிறதுக்கு வழிவகுக்குது. அதனால் சுகர் எடுத்துக்கிறத நம்ம குறைச்சிக்கணும். சர்க்கரை அளவு எந்த அளவில் இருந்தாலும் அதை குறைப்பது தான் நீங்கள் நுரையீரலுக்கு செய்யக்கூடிய வேலை. அதே மாதிரி சுற்றியும் நல்ல காற்று இருக்கிறதையும் நீங்கள் மேக் ஷூர் பண்ணணும். நல்ல ஃப்ரெஷ் ஆக்சிஜன் கிடைக்கணும். நீங்கள் அப்பப்போ வந்து ஃபார்ம் லேண்டுக்கோ அல்லது வனங்கள் சைடோ அல்லது வந்து நல்ல வந்து என்வாரன்மெண்டல் டூரு, சுற்றியும் காடுகள் இருக்கக்கூடிய இடங்களுக்கோ அப்பப்போ டூர் போயிட்டு வந்தாலும் உங்களுடைய நுரையீரல் நன்றாக இருக்கும். அப்புறம் யோகா, பிராணாயாமா, அப்புறம் வந்து மூச்சு பயிற்சிகள் இது பண்ணணும். அப்புறம் ஏசியில் அதிகமாக இருக்கிறத தவிர்க்கணும். தொடர்ந்து ஏசியே இருந்ததுன்னா அது நுரையீரலுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு வகையான தீங்கு. அப்புறம் நுரையீரலுக்கு ரொம்ப உகந்தது விட்டமின் சி, லெமன், ஆரஞ்சஸ், அதே மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ், நெல்லிக்காய், இதெல்லாமே வந்து இந்த நுரையீரலுக்கு ஒரு சிறந்த மருந்தாக அமையும். அதே மாதிரி இஞ்சி, வெள்ளை பூண்டு இதெல்லாமே வந்து நோய் எதிர்ப்பு சக்தியும் கிருமிகள் தாக்கத்தை குறைக்கிறதுக்கும் இஞ்சி, பூண்டு, அதே மாதிரி பெரிய நெல்லிக்காய் இதெல்லாமே வந்து க்ளீன்ஸ் பண்ணும், டீடாக்சிஃபை பண்ணும். அதே மாதிரி ஹாட் வாட்டர் குடிக்கிறது, லெமன் வாட்டர் குடிக்கிறது, க்ரீன் டீ குடிக்கிறது, இது எல்லாமே ரெகுலராக பழக்கமாக நம்ம வச்சுக்கணும். அதே மாதிரி நடைப்பயிற்சியும் உடல் பயிற்சியும் ரொம்ப முக்கியம். தொடர்ந்து ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் அல்லது 10,000 ஸ்டெப்ஸு நடக்கிற மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மூச்சில் இருக்கக்கூடிய அடைப்புகளை எடுத்து கிருமிகளுடைய தாக்கத்தை குறைச்சி அந்த மூச்சு வந்து நல்லா உள்ளே வாங்கி விடுறதுக்கு ஏதுவாக இந்த உடல் பயிற்சியும் நடைப்பயிற்சியும் கண்டிப்பாக உதவும். அப்புறம் நுரையீரலில் எந்த ஒரு கிருமிகள் தாக்கம் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கவனித்து அதுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவோ ஹெர்பல் மெடிசின்ஸ் இருக்குது. அப்போ வந்து நீங்கள் பெப்பர், அதே நேரம் லெமன் கலந்த வாட்டரோ அல்லது நம்ம மில்கில் கலந்து குடிக்கிறதோ ரெகுலராக வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய எப்பேற்பட்ட கிருமிகளாகட்டும் சளியாகட்டும் வெளியே ஈஸியாக வந்துடும். அந்த இடத்த வந்து க்ளீன்ஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையாக நம்ம வச்சுக்கிட்டோம்னா நுரையீரலை கவனிச்சுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா நுரையீரல் தான் நம்மளுடைய வாழ்வின் அடிப்படை, நம்மளுடைய உயிரே வந்து நுரையீரல் தான். ஸோ நுரையீரலை கண்டிப்பாக நம்ம கவனிக்கணும். நம்ம ஆக்டிவாக இருந்தால் நுரையீரல் ஆக்டிவாக இருக்கும். அப்போ நம்ம உடல் வந்து எப்பவுமே மொபிலிட்டியோடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். எல்லா வேலைகளையும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்ம வந்து உடம்பு மூவ் ஆகிற மாதிரி பார்த்துருக்கணும். அதே மாதிரி நல்ல தூக்கம் கொடுக்கணும். வீட்டில் இருக்கக்கூடிய ஜன்னல்கள் எல்லாம் எப்பவுமே திறந்திருக்கிற மாதிரியும் காற்று வீட்டுக்குள்ளே வந்து போகிற மாதிரியும் நம்ம சுற்றுப்புற சூழ்நிலை வச்சுருக்கணும். எங்கெல்லாம் வந்து சுகாதாரமும் சுற்றுப்புற தூய்மை இல்லையோ அங்கே நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கையை வந்து இருக்கிற மாதிரி இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு ப்ரொடெக்ஷன் போட்டு நம்ம வாழ்க்கையை வந்து அந்த மாதிரி இடத்துலேருந்து மாற்றி நம்ம சுற்றுப்புறம் வந்து நல்ல இயற்கையான காற்றும் இயற்கையான சூரிய ஒளியும் நல்ல ஒரு தண்ணீரும் கிடைக்கக்கூடிய இடத்துல நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கும்போது தான் நுரையீரலை நம்ம காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே நம்ம நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கக்கூடிய காய்கறிகள் பழங்களை எடுத்துக்கிட்டு உடற்பயிற்சியை செய்தோம்னா இந்த நுரையீரல் என்றும் ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஆரோக்கியம் வந்து உங்கள் வாழ்நாள் முழுவதும் 80, 90, 100 வயசு வரைக்கும் நீடித்து இருக்கிறதுக்கும்.
இந்த நுரையீரலை கவனித்தல்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமாக தேவைப்படுது. ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறையில் நுரையீரலை கவனியுங்கள். இந்த எத்தனை ஸ்டெப்ஸையும் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஈஸியாக நுரையீரலை கவனிச்சிடலாம். அப்படி நுரையீரலை நீங்கள் கவனிச்சிங்கனாலே உங்களுடைய பாதி வியாதிகள் இல்லாமல் போயிடும். நுரையீரல் தான் உங்கள் ஆரோக்கியத்தை அதிகமாக அள்ளி கொடுக்கக்கூடியது. நல்ல காற்று உள்ளே போய் வெளியே வருதான்னு பாருங்கள், அதுவே உங்களுடைய நுரையீரலை காப்பாற்றும். ஸோ ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 57 நுரையீரலை கவனிப்போம் இத்துடன் முடிகிறது. இன்னொரு வீடியோவில் ஆரோக்கியமான வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி 58இல் சந்திப்போம். இந்த கருத்துக்கள் எல்லாம் பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.